Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம மூன்றாம் பிறை தரிசனம், வழிபாடு, பரிகாரம் தான் பார்க்க போறோம். இந்த மூன்று பொருட்களை கையில் வைத்து சந்திரனை பார்த்தால் பணம், நகை குவிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மூன்றாம் பிறை அப்படின்றது அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் அந்த தெரியக்கூடிய பிறையைத்தான் மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்றாம் பிறையை தொடர்ந்து நீங்க தரிசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். கோடீஸ்வர யோகம் ஏற்படும், நோய்கள் நீங்கும், மாங்கல்ய பாக்கியம் பெருகும், கணவனுக்கு ஆயுள் அதிகரிக்கும். ஏன் இந்த மூன்றாம் பிறைக்கு இவ்வளோ சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யும் பொழுது அந்த சிவபெருமானையே தரிசித்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த மூன்றாம் பிறையை தான் சிவபெருமான் தனது தலையில சூடி கொண்டுள்ளார். அதனால தான் இந்த மூன்றாம் பிறைக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். உங்க வாழ்க்கைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பதற்கு இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நம்ம சொல்ற இந்த மூன்று பொருட்களையும் நீங்க கையில வச்சு இந்த சந்திரனை தரிசனம் செஞ்சாலே போதும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ்.